ஒரு ஆட்சி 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 வந்து மக்களுடைய கோரிக்கையாக இருந்து மிக முக்கியமாக ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாருமே வந்து எடுத்து சொன்னாங்க அது வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய குழப்பங்கள் வந்து சரி செய்யப்படும் பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிச்சயமாக ஏன்னா வந்து விலைவாசி ஏறுவதற்கு காரணம் பெட்ரோல் டீசல் விலை தான் அதனால வந்து உலக அளவில் பெட்ரோல் டீசல் விலை குறைந்தாலும் இந்தியாவில் வந்து அது அதிகமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் தேர்தல் நேரத்தில் சிலிண்டருக்கு நூறுரூபா குறைத்திருக்கிறார்கள் தவிர வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு சிலிண்டர் விற்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அதனால தான் வந்து சிலிண்டர் வரை குறை அப்போது அப்படின்னு உறுதி கொடுத்து இருக்கிறேன் பல்வேறு சட்டங்களால் பாதிக்கப்படுறதை வெளிப்படுத்துனாங்க நிச்சயாங்க விவசாய சட்டங்கள் மக்களுக்கு எதிரானது அதே போல் தொழிலாளருக்கான சட்டங்களும் வந்து பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சட்டங்கள்னா அதனால ஒவ்வொன்றிலையும் மாநிலத்தோடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய சட்டங்களாகவும் மாநிலங்களுக்கு எதிரான சட்டங்களாகவும் சாதாரண சாமானிய மக்களை பாதிக்கக்கூடிய சட்டங்களாகவும் தான் வந்து கொண்டு இருக்கக்கூடிய பல சட்டங்கள் குறிப்பாக வந்து சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்கள் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதுதான் மக்களுடைய தொடர்புறிகள் நிச்சயமாக தமிழ்நாட்டில் வந்து நீட் விளக்கப்பட வேண்டும் தான் எங்களுடைய தொடர்ந்து கோரிக்கையாக இருக்கிறது நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும்பொழுது அதை நிச்சயமாக எங்களால் செய்ய முடியும் நன்றி